Welcome to my channel. அரசியலமைப்பு டாப்பிக்லேருந்து அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை பற்றி பார்க்க போகலாம். அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை சட்டப்பிரிவு 32 இதை தான் குறிப்பிடுது. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். இது சில சட்டங்களை நிறைவேற்றாமல் தடை செய்ய நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணையாகும். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் இரண்டுமே ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளன. அவை என்னென்னு பார்த்தா, ஐந்து வகையான நீதி பேராணைகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆட்கொணர் நீதி பேராணை, கட்டளை உறுத்தும் நீதி பேராணை, தடை உறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இது ஐந்து வகையான நீதி பேராணைகள் இருக்குது. ஆட்கொணர் நீதி பேராணை, கட்டளை உறுத்தும் நீதி பேராணை, தடை உறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, தகுதி முறை வினவும் நீதி பேராணை என ஐந்து வகையான நீதி பேராணைகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு, மக்களின் உரிமைகளை காப்பதினால் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுகிறது. அதாவது நம்ம உச்சநீதிமன்றத்தை அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, டாக்டர் BR அம்பேத்கரின் கூற்றுப்படி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம், ஆன்மா ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. யார்? இதயம் மற்றும் ஆன்மா என எந்த அரசியலமைப்பை டாக்டர் BR Ambedkar குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொன்னால் 32 குறிப்பிடுறாரு. ஓகே, ஐந்து வகையான நீதி பேராணைகள் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆட்கொணர்வு நீதி பேராணை. சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இது பாதுகாக்கிறது. அதாவது சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டால் இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை வந்து அவங்கள பாதுகாக்கும். நெக்ஸ்ட், கட்டளை உறுத்தும் நீதி பேராணை. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். அதாவது இந்த கட்டளை உறுத்தும் நீதி பேராணை வந்து மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து இவரை வந்து நிறைவேற்றி கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து தடை உறுத்தும் நீதி பேராணை. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கிறது. ஆவண கேட்பு நீதி பேராணை. உயர் நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணையாகும். நெக்ஸ்ட்டு, தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இப்பேராணை சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது.